அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசு செய்த நல்ல காரியங்களை குறித்து மகிழ்ச்சி அடையாமல் இயேசு செய்த காரியங்களிலே குறை கண்டுபிடிப்ப அவர்கள் பின்னே செல்கிறார்கள் என்பதை குறித்து காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்களே, பல நேரத்திலே இந்த குறை கண்டுபிடிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கலையாக பார்க்கப்படுகின்றது. விவிலியத்திலே பல இடங்களிலே இந்த பரிசேயர்கள் இயேசுவையும் இயேசு செய்த செயல்களை குறித்தும் குறை கண்டுபிடிப்பதை நாம் வாசிக்க நேரிடுகின்றது. இந்த குறை கண்டுபிடிக்கும் பழக்கம் இயேசுவினுடைய காலத்தோடு முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. இன்றும் நம்மில் பலர் அந்த குறை கண்டுபிடிக்கும் பழக்கத்தை நாம் மேற்கொள்கின்றோம். ஏன் ஒரு சில நேரத்திலே அதிலே முனைவர் பட்டம் கூட நாம் வாங்கியிருக்கலாம். இந்த குறை கண்டுபிடிக்கும் இந்த பழக்கத்திலிருந்து நாம் எவ்வாறு விடுபட வேண்டும் என்பதையும் இன்றைய நற்செய்தி வாசகம் சுட்டி காட்டுகிறது. நல்லது ஒருவர் செய்கின்ற பொழுது அதை குறித்து நாம் பாராட்ட வேண்டும், அதை குறித்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதை குறித்து நமக்கு சொல்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம், பிறர் நம்மளை குறித்து ஏதாவது சொல்கின்ற பொழுது இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்கிறார்கள், பேய்களின் தலைவனாகிய அவன் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் சொல்கின்ற பொழுது இயேசு கோபப்படவில்லை, இயேசு எரிச்சல் படவில்லை, இயேசு மனம் கொந்தளிக்கவில்லை. மாறாக அறிவுபூர்வமாக அந்த குறையை அவர் எதிர்கொள்வதை நாம் பார்க்க நேருகின்றது. என் அன்புக்குரியவர்களே, எப்போதுமே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ச்சியை உணர்ச்சியால் எதிர்கொள்ள முடியாது, ஒரு குறையை ஒரு குறையால் வென்றுவிட முடியாது, ஒரு காயத்தை இன்னொரு காயத்தால் குணமாக்கி விட முடியாது, ஒரு பிரச்சனையை இன்னொரு பிரச்சனையால் சரி செய்து விட முடியாது. அப்படி என்றால் நாம் ஒரு பிரச்சனை எப்படி சரி செய்வது என்பதை மிக தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. எரிச்சல் படாமல், கோபப்படாமல், மனம் கொந்தளிக்காமல் நாம் அறிவு தெளிவோடு அவர்களுக்கு பதில் சொல்வதுதான் மிகச்சிறந்த ஒரு வழி என்று சொல்லப்படுகிறது. இயேசு இந்த இடத்தில் மட்டுமல்ல, பல இடங்களில் அவர் செய்த செயல்களில் இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், தலைமை குருக்கள் குறைகளை கண்டுபிடிக்கும் போதெல்லாம் அவர் அவர்களை எளிதாக கையாளுவதை நாம் பார்க்க நேரிடுகின்றது. என் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது நமக்கு எதிராக யார் நிற்க முடியும்? நல்லது செய்வதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நன்மையின் ஊற்றான அந்த கடவுளுடைய சாயலை நாம் ஒவ்வொருவரும் பெற்றிருக்கிறோம். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யார் எப்படி சொன்னாலும் பரவாயில்லை, நாம் நல்லது செய்வோம், நல்லதையே நினைத்து பார்ப்போம். ஆமென்.